வணக்கம். சாந்தனு மகாராஜா ஒரு தடவை வாக்கிங் போயிட்டு இருந்தார். அவர் போனது கங்கை நதிக்கரை ஓரமாக. அவர் போயிட்டு இருக்கும் பொழுது கங்காதேவி என்ன பண்ணினாங்கன்னா, ஒரு அழகான பொண்ணு மாதிரி மாறி சாந்தனு போகிற வழியில் வந்து நின்னாங்க. இந்த சாந்தனுக்கு அவங்கள பார்த்த உடனே இப்படி ஒரு அழகா நம்ம பார்க்கவே இல்லையே இது வரைக்கும் அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. உடனே அந்த கங்காதேவியை கூப்பிட்டு, அவருக்கு அது கங்காதேவின்னு தெரியாது, அதனால அந்த பொண்ணை கூப்பிட்டு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ யார், என்ன, உன்னோட குலம் கோத்திரம் ஜாதி எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, நான் இந்த ரா நாட்டு ராஜா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த கங்காதேவி எந்த பதிலும் சொல்லலை, அமைதியாக இருந்தாங்க. ஐயோ இப்படி சொன்னால் இவ கேட்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட நாடு, செல்வம், ஏன் என்னோட உயிர் எல்லாமே உனக்கு, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு அப்படியே சாஷ்டாங்கமாக காலில் விழாத குறையாக கேட்டார். இப்போது கங்காதேவி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது, அதுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னால் நான் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸாக இருந்தால் என்ன, சரி தானே. ஆனாலும் அந்த கங்காதேவி சொல்கிறாங்க என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு. என்ன அப்படின்னா, மொதல் கண்டிஷன், நான் யார், என்ன, எங்கேருந்து வந்திருக்கேன், என்னோட ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி அதெல்லாம் நீயோ உன்னை சார்ந்த யாருமோ தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணக்கூடாது. இது rule number one. Rule number two, நான் என்ன செஞ்சாலும் சரி, அது தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் என்ன கேள்வி கேட்கவோ தடுத்து நிறுத்தவோ கூடாது. மூணாவது கண்டிஷன், எக்காரணத்துக்காகவும் என்கிட்ட கோவப்பட்டோ அன்பில்லாத வார்த்தைகளையோ பேசக்கூடாது. இதுதான் அவங்க சொன்ன மூணு கண்டிஷன். இந்த மூணுத்துல என்ன கண்டிஷனை நீ வந்து மீறி நடந்தாலும் அந்த செகண்டு நான் உன்னை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ராஜா சரி நான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ரொம்ப அன்பாக இருந்தார், கோவமே படலை, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணல, எதுவுமே பண்ணல. அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இந்த கங்காதேவி என்ன பண்ணினாங்க, பிறந்த குழந்தைய நேராக எடுத்துகிட்டு போனாங்க, ஓடுற நதியில் போட்டாங்க. போட்டுட்டு அதை பார்த்து சிரிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ குழந்தை என்னாகும், போச்சு. அடுத்தது இன்னொரு குழந்தை பிறந்தது, அதையே செஞ்சாங்க. எடுத்துகிட்டு போனாங்க, தண்ணியில் போட்டாங்க, அதை பார்த்து சிரித்தாங்க, வந்துட்டாங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, ஏழு குழந்தை.
ஏழு குழந்தை பிறக்குது, எடுத்துட்டு போறாங்க, தண்ணியில போடுறாங்க, அதாவது ஓடுற நதியில போடுறாங்க. அதை அடிச்சுட்டு போறதை பார்த்து சிரிக்கிறாங்க, சிரிச்சுட்டே வர்றாங்க. சாந்தனுக்கு ஒவ்வொரு தடவையும் அப்படியே துக்கம் தொண்டையை அடைக்குது, அதிகமா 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 ஆகுது. கோபம், வருத்தம், ஆத்திரம். இவ என்ன பொம்பளையா இல்ல பேய் பிசாசு ஏதாவதா? யாராவது ஒருத்தவங்க தனக்கு பிறந்த குழந்தைய தானே கொண்டு போய் தண்ணியில போடுவாங்களா? அது போடுறதோட இல்லாம அதை பார்த்து சிரிச்சுட்டு வருவாங்களா? என்ன ஜென்மம் இவ, இவளுக்கு மனுஷ தன்மையே கிடையாதா அப்படின்னெல்லாம் அவனுக்கு அவ்வளவு துக்கம் வருது, கோபம் வருது, ஆத்திரம் வருது. இருந்தாலும் அவன் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீற முடியாம அவன் ஒவ்வொரு தடவையும் பல்ல கடிச்சுக்கிட்டே இருக்கான். எட்டாவதா ஒரு குழந்தை பிறக்குது. அந்த அம்மா கையில எடுத்துட்டு அதே மாதிரி தண்ணியில போடுறதுக்கு கிளம்புறாங்க. இப்போ இவனால தாங்க முடியல. அவனுக்கு அந்த த்ரெஷோல்டு லிமிட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த லிமிட்டை தாண்டிட்டான். இதுக்கு மேலே நம்மளால பொறுமையாக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ நில்லு, இந்த குழந்தைய நீ எங்கே எடுத்துகிட்டு போற, நான் உன்னை இதை தண்ணியில் போடுறதுக்கு அலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு தடுத்து நிறுத்துறாரு சாந்தனு மகாராஜ். உடனே கங்காதேவி இப்படி பார்க்குறாங்க, ஏழு குழந்தைய போடுற வரைக்கும் சும்மா இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, ஒவ்வொரு குழந்தைய நீ எடுத்துகிட்டு போகும்போதும் எனக்கு இதே எண்ணம் தான் இருந்தது, ஆனாலும் உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் என்னை தடுத்தது. ஆனால் இப்போ அந்த சத்தியத்தை தாண்டி உயிர் முக்கியம், குழந்தை முக்கியம்னு தோணுது அப்படின்னு அவர் சொன்னார். உடனே கங்காதேவி சொன்னாங்க, இப்போ உனக்கு பொண்டாட்டி மேலே இருந்த பாசம்லாம் போயிடுச்சு, புள்ள பாசம் அதிகமாயிடுச்சு, அதானே அர்த்தம். இது வரைக்கும் பொண்டாட்டி மேலே பாசம் இருந்தது, அதனால நீ குழந்தைய நான் தூக்கி போடும் பொழுது அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்போ பொண்டாட்டியை தாண்டி புத்திர பாசம் உனக்கு அதிகமாயிடுச்சு, அதனால நான் இன்னுமே உன் கூட இல்லைன்னா நீ கவலைப்பட மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நான் யாருன்னு உனக்கு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னாங்க. இவனுக்கு ஒன்றும் புரியலை, நீ யாருன்னு சொல்ல புரியா அப்படின்னு அப்படியே பார்க்குறாரு. ஆமாம், முனிவர்களும் ரிஷிகளும் போற்றி வணங்கக்கூடிய கங்காதேவி தான் நான். அஷ்டவசுக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த அஷ்டவசுக்களுக்கு வசிஷ்டரால ஒரு சாபம் நேர்ந்தது. அந்த சாபத்தின் விளைவா அவங்க பூமியில மானிட பிறவிகளா மனித பிறவிகளா பிறக்கணும் அப்படின்றது சாபம். அதனால அந்த அஷ்டவசுக்கள் என்கிட்ட வந்து எப்படியோ எங்களுக்கு சாபம் கிடைச்சிருச்சு, வேற வழி இல்லை, நாங்கள் அதை அனுபவிக்கணும், ஆனால் உங்கள் வயிற்றுல நாங்கள் குழந்தைங்களா பிறக்கணும் அப்படின்னு எங்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க. அதனால நான் ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஏழு குழந்தைங்க நான் போய் நதியில் போட்டேன், இப்போ கையில் ஒன்று வச்சுருக்கேன் இல்லையா, இந்த எட்டு குழந்தைங்களும் தான் அஷ்டவசுக்கள். அவங்க சாபத்தின் காரணமாக பூமியில் வந்து பிறந்தவங்க. நீ என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த எட்டாவது குழந்தைய நான் தண்ணியில் போடலை, நானே என் கூட வச்சு வளர்த்துக்கிறேன். அவன் இளைஞனா வளருவான்ல, வளர்ந்து வருவான்ல, அப்போ உனக்கு இவனை திருப்பி தரேன், எப்படி என்னோட கிஃப்டா நான் உனக்கு தரேன், அது வரைக்கும் இவன் என்கிட்டயே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கங்காதேவி கையில் வச்சிருந்த குழந்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு மறைஞ்சு போயிட்டாங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம், அந்த அஷ்டவசுக்கள் யாரு, வசிஷ்டர் என்ன சாபம் கொடுத்தாரு அப்படின்றது. அது என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.